குவைத் நாட்டில் பயங்கர தீ விபத்து. தொழிலாளர்கள் தங்கியிருந்த அந்த கட்டிடத்துல பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டதால அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதோட முழு விவரத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. குவைத்தில் என்ன நடந்துச்சு, எப்படி அங்க மக்கள் வந்து இறந்தாங்கன்ற தகவலை நாம பார்த்துருவோம். குவைத் நாடு மட்டும் இல்ல, உலகில் இருக்கிற பல்வேறு நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருந்தோம், பல்வேறு நாடுகள் இருந்தோம் எல்லா நாட்டிலுமே வேலைக்கு போறாங்க. ஸோ அங்க வந்து போய் தங்கி வேலை செஞ்சுதான் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்றாங்க. இப்படி இருக்கிற தருவாயில குவைத்துல வேலை செய்யக்கூடிய, அதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் ஆயில் நிறுவனத்துல இவங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று காலை அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த தீ விபத்துல பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 53ல இருந்து 55 பேருக்கு மேல இறந்துருக்காங்க. இவங்க ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. ஸோ அளவுக்கு அதிகமான தொழிலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க. மிகவும் பெருங்காயங்களுடன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க முடியுது. இதுல கிட்டத்தட்ட முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 40ல இருந்து 45 பேர் கிட்டத்தட்ட இறந்து போயிருக்காங்க ஸ்பாட்லயே. ஸோ அவங்களோட உடல்கள்லாம் வந்து கருகி போயிடுச்சு அப்படின்ற நிலைமையில சொல்றாங்க. இது ரொம்ப மனதுக்கு வருத்தமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நம்மளோட இந்திய அரசாங்கமும் சரி, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, நம்ம தமிழர்கள் யாருன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாட்டு முதல்வர் வந்து அங்க வந்து இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. இதுக்காக பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா நிறைய எண்களை வந்து அவங்க வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்களை அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசும் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க வெளியுறவுத்துறையை வந்து தொடர்பு கொண்டு அங்க நம்மளுடைய இந்தியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள இன்னும் இருக்க, அதாவது காயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து சேஃப்டி பண்றதுக்காக எல்லா முயற்சிகளும் வந்து மத்திய அரசாங்கமும் இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்வா சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டு அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தகவல்லாம் வந்து அவங்ககிட்ட பரிமாறணும் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்திய அரசாங்கமும் முழு வீச்சில் வந்து அங்க இருக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவக்கூடிய வகையில எல்லா முயற்சிகளும் மேற்கொள்றாங்க. ஸோ இந்த தொழிலாளர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காப், அதாவது குவைத்தில் இருக்கக்கூடிய மாங்காப் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த பில்டிங் இருந்திருக்கு. ஸோ இங்கே அதிகாலையில ஏற்பட்ட இந்த திடீர் தீ விபத்தால ஸோ என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் எதனால இந்த தீ விபத்து பரவுச்சு அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்திடுவாங்க. ஸோ குவைத் அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதிக அளவில் வந்து மக்கள் வந்து அதாவது தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்ற கோணத்திலையும் பார்க்குறாங்க. ஸோ எதனால இந்த தீ விபத்து ஏற்பட்டுச்சு, எதனால வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய இது மாதிரியான தொழில் சார்ந்த நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கொண்டு ஸோ அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆயில் சம்பந்தமான அந்த நிறுவனங்களும் இல்லை இது மாதிரி தொழிலாளர்கள் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஸோ குவைத் நாட்டு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் இதை செயல்படுத்துறாங்க.
இனிமே இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க உறுதியா இருக்காங்க. இப்போ வந்து இந்த தற்காலிகமான தகவல்கள் அடிப்படையில் தான் நாம இந்த பதிவை வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் அதிக தகவல்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ முழுமையான தகவல் வந்த பிறகு அதோட முழு விவரத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்காக பதிவு பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக அதை பற்றின முழு தகவலும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அந்த தகவல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது சம்மந்தமான அந்த குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அவங்களுக்காகவும் நாம் இறைவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய இடர்பாடுகளும் தவறுகளும் இனிமேல் நடக்காத வண்ணம் கடவுள் அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.